பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் உண்டியல்கள் இருபது நாட்களில் நிரம்பியது. இதைத் தொடர்ந்து கடந்த திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் உண்டியல்கள் திறக்கப்பட்டு எண்ணப்பட்டது. இதில் பக்தர்கள் காணிக்கை வரவு ரூபாய் இரண்டு கோடியே ஐம்பத்து ஐந்து லட்சத்தை தாண்டியது. தமிழகத்தின் முதன்மை கோயிலான பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் உண்டியல் பக்தர்கள் கூட்டம் காரணமாக இருபது நாட்களில் நிரம்பியது. இதையடுத்து திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் உண்டியல்கள் திறக்கப்பட்டு எண்ணப்பட்டது. இரு நாட்கள் எண்ணிக்கை முடிவில் பக்தர்களின் காணிக்கை வரவு ரொக்கம் ரூபாய் இரண்டு கோடியே ஐம்பத்து ஐந்து லட்சத்து முப்பத்தேழாயிரத்து எழுநூற்று நாற்பது கிடைத்தது. உண்டியலில் பக்தர்கள் தங்கத்தாலான வேல், தாலி, மோதிரம், செயின், தங்கக்காசு போன்றவற்றையும் வெள்ளியாலான காவடி, வளையம், வீடு, தொட்டில், வேல், கொலுசு, பாதம் போன்றவற்றையும் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். தங்கம் தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்து கிராமும் வெள்ளி இருபத்து ஒன்பது புள்ளி ஒன்று ஐந்து எட்டு கிராமும் கிடைத்தது. Malaysia, Singapore, America, Japan, Australia, Myanmar உள்ளிட்ட பல்வேறு நாட்டு கரன்சிகள் ஐநூற்று எழுபத்து நான்கும் கிடைத்தன. இவை தவிர பித்தளை வேல், ரிஸ்ட் வாட்ச், ஏலக்காய், முந்திரி, நவதானியங்கள், பட்டாடைகள் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உண்டியல் எண்ணிக்கையில் ஈடுபட்டனர். உண்டியல் எண்ணிக்கையில் பழனி கோயில் இணை ஆணையர் மாரிமுத்து உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.